வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மை சுற்றி இருக்கும் கோயில்களின் சிறப்பு செய்திகளை தொடர்ந்து பதிவு செய்கிறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சென்னையில் இருக்கிற குரோம்பேட்டை கணபதிபுரத்தில் அமைந்துள்ள செங்கஞ்சேரி அம்மன் ஆலயம். என்ன சிறப்பு இந்த கோயிலில்னு பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் பௌர்ணமி தோறும் அம்மனுக்கு மருதாணி இலை அபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அளிக்கப்படுகிறது. அதனை அரைத்து பூசிக்கொண்டால் கன்னி பெண்களுக்கு திருமண தடைகள் நீங்கி விரைவில் விவாகம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பக்தர்கள் அனுப்பும் கோரிக்கைகள் இங்கே வெள்ளிதோறும் மாலை ஐந்து மணி அளவில் சேகரிக்கப்பட்டு அம்மனின் பாதங்களில் சமர்க்க சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. பின்னர் இரவு ஏழு மணிக்கு பக்தர்கள் முன்னிலையில் கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக வாசிக்கப்பட்டு பின்னர் அம்மன் மீது ஒரு பாடல், தொடர்ந்து இரண்டு நிமிடம் தியானம் ஆகியவை நடைபெறுகிறது. என்ன ஒரு சிறப்பு செய்தி. குரோம்பேட்டில் இருக்கிறவங்களுக்கே இதெல்லாம் தெரியுமா? ஏன்னா கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம ஒத்து பார்க்கணும். குறிப்பாக நம்ம முன்னோர்களின் ஆன்மீக அறிவை கண்டிப்பாக நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.